Hi, hello, welcome to Chander's Kitchen. இன்றைக்கி ஒரு வெஜிடபிள் ரைஸ், வெஜிடபிள் பிரியாணி பண்ணலாம். அதுக்கு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேதரிங்க்கு போகிறோம். அதுக்கு கொஞ்சம் வெஜிடபிள் ரைஸ் ஒரு டிஷ் ஃபுல்லாக நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அதுக்கு வெஜிடபிள் ரைஸ் பண்ணுறேன். இங்கே வெஜிடபிள் பிரியாணி. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் இங்கே வந்து லைமா பீன்ஸ்னு கிடைக்கும், அது க்ரீன் பீன்ஸ், க்ரீன் பீஸ் பட்டாணி, கொஞ்சம் கேரட், ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு 2 table spoon ginger garlic paste, இது ஒரு கைப்பிடி நிறைய புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். இது பிரியாணி மசாலா, இது குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பும் எண்ணெயும் தேவைக்கேற்ப, ஒரு half cup of coconut milk சேர்க்க போகிறேன். இது 3 கப்ஸ் ஆஃப் ரைஸ், அதுக்கு 1:2 தான் ரேஷியோ வாட்டர். அதுக்கு 5.5 கப்ஸ் ஒரு ஹாஃப் கப் கோகோனட் மில்க்கும் ஆட் பண்ண போகிறேன்.
வாட்டர்,
எப்படி பண்ணுறதுன்னு சும்மா ரஃபாக லென்த் வைஸாக தான் கட் பண்ணுறேன். ஆனியன், மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த குழம்பு மிளகாத்தூள்லேயே மஞ்சத்தூள் இருக்கிறதுனால நான் ஆட் பண்ணல. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் குழம்பு, ஐ மீன் டர்மரிக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் எடுத்துக்கவே மறந்துட்டேன். ஒரு மராத்தி மொக்கு ஒரு 3, ஒரு 3 ஏலக்காய், இது வந்து இந்த பிளாக் கார்டமம், இது அது ஒரு 2 போட்டுக்கோங்க. லீஃப் ஒரு 2 எடுத்திருக்கேன். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் பேனில், ஐ மீன் குக்கரில். இந்த ஹாஃப் கப்பில் இன்னொரு half cup, 3/4 cup of oil, கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆனியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, ஸோ that onions கொஞ்சம் சீக்கிரம் சாட்டே ஆகிடும். இந்த ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
ஜிஞ்சர் கார்லிக் ரா ஸ்மெல் போயிட்டோன்னே இதை மற்றதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த மின்ட்டும் கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணுறேன். நல்லா அடி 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 ஐ மீன் அந்த பிடிக்கும் அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த half cup coconut milk add பண்ணிக்கிறேன். இந்த 5.5 cups water add பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் சால்ட் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். கொதி வந்தப்புறம் ஒரு வாட்டி கலரிடுங்க ரைஸை, ஸோ that அடி பிடிக்காமல் இருக்கும். கலரிட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு குறைச்சிடலாம். குறைச்சிட்டு 12 மினிட்ஸில் ஆகிடும். நல்லா கொதி வந்துடுச்சு. ஒரு வாட்டி நல்லா கலரிட்டு லிட் போட்டு வெயிட் போட்டுற போகிறேன். இது மூடி வெயிட் போட்டு குறைச்சிடலாம். இப்போ சிம்மில் வச்சுருங்க நல்லா. ஒரு 10 to 12 minutes சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். 12 மினிட்ஸ் ஆயிடுச்சு, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இன்றைக்கி டைம் ஆயிடுச்சு, நான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். ஓ, கரெக்டாக வெந்துட்டுருக்கு, குக் ஆயிடுச்சு, நல்லா வந்திருக்கு. அது ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த எடுத்துகிட்டு போகிற டிஷ்ஷில் போட்டுக்க போகிறேன் அந்த ரைஸை. சுட சுட இருக்குது.
இதில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ சூடாகவே இருக்கும்.
ஸ்டார்ட்.
அது வெஜிடபிள் புலாவ் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 12:30ன்னு சொல்லியிருந்தாங்க. நான் எங்களுக்கு ட்ரைவே ஒரு 20 மினிட்ஸ். அப்புறம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.